அப்படியே அவனை பாரு. ஆமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இல்லை, ஒரு நிமிஷம் இரு, கூப்பிட்றேன்.
வேணாம்.
என்ன மோகன் டல்லாக இருக்கிற, என்னாச்சு? ஏன் ஃபேஸ்லாம் அழுத மாதிரி இருக்கிற, என்னாச்சு உனக்கு? ஏன் என்னாச்சு மோகன், இவ்வளோ ஃபீலிங்காக பேசுகிற, என்னாச்சு உனக்கு?
எல்லாம் ஃபோன் தான் காரணம்.
ஃபோனா? இந்த ஃபோனில் எல்லாமே இருக்கு மோகன், நீ எதை போட்டாலும் வரும் மோகன்.
எல்லாம் ஃபோன் தான் காரணம். ஃபோனு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. ஆனால் கெட்டதுக்கும் யூஸ் ஆகுது அஜித், நல்லதுக்கும் யூஸ் ஆகுது. ஆனால் ஃபோனை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும் பயன்படுத்த மாட்றாங்க.
என்ன மோகன் இவ்வளோ சோகமாக பேசுகிற? உன்கிட்ட ஃபோன் இல்லைன்னா நீ என்ன வேணாலும் பேசுவியா?
இல்லை, என்கிட்ட ஃபோனு எல்லாத்துக்கும் வச்சதுமே அது காரணம் தான் ஃபஸ்ட்டு. என்கிட்ட ஃபோனு எல்லாத்துக்கும் காரணமே தான் ஃபஸ்ட்டு. எனக்கு ஃபோன் தேவையில்ல. டென்ஷனு காரணம், அந்த டென்ஷனுக்கு காரணம்
ஓகே மோகன், இந்த ஃபோன் இருந்துச்சுன்னா டென்ஷனாக ஆகாது மோகன். நம்ம என்ன வேணுமோ யூடியூப் வேணுமோ யூடியூப்ல போய் பார்க்கலாம் மோகன்.
அது என்னென்ன பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும் ஃபோனை.
ஆ,
ஆனால் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பயன்படுத்துகிறாங்க மக்களுங்க.
என்ன மோகன், இப்போ நான் உங்ககிட்ட பேசுறது தப்பா?
இல்லை அஜித், எது எதுக்கு தேவைப்படணுமோ அதுக்கு மட்டும் தான் ஃபோனு தேவைப்படுது.
யாருமே என்கிட்ட பேச முடியாது
யாருமே என்கிட்ட பேச மாட்றாங்க. ஃபோனை யூஸ் பண்ணுறாங்க, அதை மட்டும் ஃபோனை மட்டும் தான் பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்கிறவனை பார்க்க மாட்றாங்க யாரும்.
மோகன். நம்ம ஃபாரின்ல இருக்கிறவனால கூட நம்ம வீடியோ கால் பண்ணி பேசலாம் மோகன்.
முதல்ல பக்கத்தில் இருக்கிறவனை பார்க்கணும் அஜித். முதல்ல பக்கத்தில் இருக்கிறவனை பார்க்கணும், அதுக்கப்புறம் ஃபாரினில் இருக்கிறவனை பார்க்கணும். முதல்ல பக்கத்தில் இருக்கிறவன் எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா, சாப்பிட்டானா இல்லைன்னு கேட்கணும். ஃபாரினில் இருக்கிறவனை மட்டும் கேட்காதீங்க. பக்கத்தில் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், பக்கத்தில் என்ன விஷயம் நடக்குது, வெளியூரில் என்ன நடக்குது, அதை மட்டும் கேட்க மாட்டீங்க. ஃபாரின் என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. முதல்ல பக்கத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், ஃபோனில் என்ன மூலியம் என்ன நடக்குது, ஏது பண்ணுது, என்ன விஷயம் நடக்குது, அதை முதல்ல நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
சரி மோகன், சாரி மோகன், நான் தெரியாம பண்ணிட்டேன் மோகன், சாரி மோகன்.
நான் எல்லாம் இல்லை, முதல்ல அதை யோசிங்க நீங்கள், ஓகேவா?
சரி மோகன், ஓகே பாய்.
முதல்ல ஃபோனை எதுக்கு யூஸ் பண்ணுங்க அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.
சரி மோகன்,
மற்ற விஷயத்துக்கு ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, ஓகேவா?
சரி சரி மோகன், பாய்.
ஓகே ப்ரோ, எதுக்கு யூஸ் பண்ண அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.
மோகன் போன்றவர்கள் எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நிறைய பேர் ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அப்படி காரணம் என்னென்னா, அவங்க ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதால அவங்களுடைய மைண்டு ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நிறைய நோய்கள் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது போகாமல் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. நம்ம தூரத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசுறதை விட பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசணுமாக்கா மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதனால தான் சொல்ல வந்தோம். இந்த கான்செப்ட் எதுக்குன்னா, ஃபோன் வந்து கெட்டதுக்கும் யூஸ் ஆகுது, நல்லதுக்கும் யூஸ் ஆகுது. நம்ம நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துவோம், கெட்டதுக்கு பயன்படுத்த வேண்டாம். தயவுசெய்து வாகனங்களில் செல்லும்போது ஃபோனை யூஸ் பண்ண தேவையில்லை. அதே போல் நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஃபோன் யூஸ் பண்ண தேவையில்லை. நைட்டில் நம்ம தூங்குறதுக்கு முன்னால் நம்ம இந்த ஃபோனுங்களை வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். தயவுசெய்து ஃபோன்களை அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிங்க. நன்றி.